ஹாய் நண்பா, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பைக்கை பற்றி விஷயங்களை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க நண்பா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக்கோட செல்ஃப் மோட்டர். செல்ஃப் மோட்டரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. என் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டான், கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் தான் ஆகுதுன்னு வச்சிங்களேன் பைக் வாங்கி. அதை ஷோரூமில் கொண்டு கொடுத்ததுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லிட்டாங்க. நான் வந்து இல்லை வேணாம், ரீப்ளேஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒரு கார்பன் இருக்கும், கார்பன் ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு three fifty rupees to eight hundred ருபீஸ்க்குள்ளே அதை செல்ஃப் மோட்டரே சரி பண்ணியாச்சு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ த்ரீ தௌசண்டோ கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நான் எப்போதும் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஷோரூம் போய் பாருங்கள், நல்ல ஒரு ஆத்தரைஸ்டாக போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில விஷயங்கள் வந்து ஷோரூமில் வந்து பண்ண மாட்டாங்க. அதுக்காக தான் நம்ம வீடியோ பார்க்கணுங்கிறது. எல்லா பொருளுமே ரீப்ளேஸ் தான், ரிப்பேருங்கிறது கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். அந்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம அதிகமாக பைக் யூஸ் பண்ணுறோம். எந்த நேரத்துலையும் வந்து திருப்பி புதுசாக ஸ்பேர் மாற்றணுன்னா அந்த ஸ்பேரோட லைஃப் முடிகிற வரையும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டலாம். அந்த டாடா ஏசிக்கு பார்க்குற செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் சென்டர் இருக்கும், நிறைய சர்வீஸ் சென்டர் இருக்கும், சின்ன சின்ன கடைகள் இருக்கும், சூப்பராக பார்த்து தருவாங்க. ஆனால் அந்த செல்ஃப் மோட்டரை கழட்டுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக்கிட்ட போயிட்டு அதை கழட்டிட்டு அவங்க கொண்டு சர்வீஸ் கொடுத்துட்டு ப்ராப்பராக எடுத்து வந்து மாட்டினீங்கன்னா கண்டிப்பாக திரும்பி இன்னொரு one one year one and half year இல்லை டூ இயர்ஸ் கூட ஒரு நீங்கள் ப்ராப்பராக செல்ஃப் மோட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ உள்ள பைக்குக்கு வந்து கிக்கர் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். செல்ஃபில் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால என்னென்னா பேட்டரியை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த பேட்டரியோட சார்ஜ் குறைய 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 செல்ஃப் மோட்டரோட ஸ்பீடு லெவலும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப சுத்த விட்டு சுத்த விட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது சீக்கிரமாக அந்த ப்ரெஷ்ஷை தேயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் என்னென்னா செல்ஃப் மோட்டர் வந்து ஒர்க் ஆகலை, அதாவது கிக்கர் வச்ச பைக்குக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே விட்டுடுறாங்க. அப்படியே ரொம்ப நாளாக விட்டுடுறாங்க, கிக்கரை வச்சு வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விட்டுடுறாங்க. பேட்டரிலாம் நல்லா இருந்தால் கூட அந்த செல்ஃப் மோட்டரை யூஸ் பண்ணுறதே இல்லை. அது என்ன ஆகுதுன்னா துரு பிடிச்சி போய் உள்ளே அப்படியே எதுவுமே பண்ண முடியாது, புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமைக்கு வந்துடுது. ஆனால் செல்ஃப் மோட்டர் இந்த ரிப்பேர் ஆகிடுச்சிங்கிற பட்சத்தில் பட்சத்தில் அதை நீங்கள் வந்து திருப்பி மாற்றிடுங்க. அப்போ தான் வந்து அது அந்த ப்ரஷ்ஷு அட்லீஸ்ட் அந்த ப்ரஷ்ஷையாவது மாற்றினீங்கன்னா கூட வண்டி வந்து அந்த செல்ஃப் மோட்டர் ப்ராப்பராக யூட்டிலைஸ் ஆகிட்டு ஒர்க் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டீங்கன்னா தான் அதோட பிரச்சனைகள் வந்து புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு போகும் நண்பா. அவ்வளோதான் நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு வரோம், நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போதும் உங்கள் பைக் புதுசாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்மளோட சேனலை பாருங்கள் நண்பா, என்ஜாய் பண்ணுங்கள்.